சென்ட்ரல் வங்கியில் 4500 பணியிடங்கள். சொந்த ஊரிலேயே வேலை பார்க்க சூப்பர் சான்ஸ். டிகிரி மட்டும் போதும். சென்ட்ரல் வங்கியில் 4500 காலி பணியிடங்கள் நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் மட்டும் 202 காலி பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன. அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையத்தில் இருந்து ஏதாவது ஒரு பாடப்பிரிப்பில் டிகிரி முடித்தவர்கள் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். நாட்டின் முன்னணி பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றாக சென்ட்ரல் வங்கி உள்ளது. மும்பையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் இந்த வங்கி நாடு முழுவதும் கிளைகள் உள்ளது. ஆயிரக்கணக்கான ஊழியர்களுடன் இயங்கி வரும் இந்த வங்கியின் கிளைகள் தமிழகத்திலும் உள்ளது. சென்ட்ரல் வங்கியில் ஏற்படும் காலி பணியிடங்கள் அவ்வப்போது உரிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு நிரப்பப்படுகிறது. அந்த வகையில் தற்போது வங்கியில் காலியாக உள்ள அப்ரண்டிஸ் பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி என்ன என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். பணியிடங்களின் விவரங்கள். அப்ரண்டிஸ் 4500 பணியிடங்கள். தமிழகத்தில் மட்டும் 202 பணியிடங்கள் உள்ளது. மாவட்ட வாரியாக உள்ள பணியிடங்கள்: செங்கல்பட்டு 7, சென்னை 25, காஞ்சிபுரம் 6, ராணிப்பேட்டை 4, திருவள்ளூர் 7, வேலூர் 8, கோவை 15, தருமபுரி 4, திண்டுக்கல் 5, ஈரோடு 3, கரூர் 2, கிருஷ்ணகிரி 5, நாமக்கல் 2, நீலகிரி 5, சேலம் 3, கன்னியாகுமரி 8, திருப்பூர் 5, ராமநாதபுரம் 3, சிவகங்கை 6, தென்காசி 4, தேனி 4, திருநெல்வேலி 6, தூத்துக்குடி 9, விருதுநகர் 3, அரியலூர் 1, கடலூர் 11, கள்ளக்குறிச்சி 2, மயிலாடுதுறை 1, நாகப்பட்டினம் 1, பெரம்பலூர் 1, புதுக்கோட்டை 4, திருச்சிராப்பள்ளி 5, திருவண்ணாமலை 4, விழுப்புரம் 10. கல்வித் தகுதியை பொறுத்தவரை அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையத்தில் இருந்து ஏதாவது ஒரு பாடப்பிரிப்பில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். 20 வயது முதல் 28 வயதுக்குட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். அரசு விதிகளின்படி வயது வரம்பில் எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு 5 ஆண்டுகளும், ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டுகளும், பொதுப்பிரிவின் மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 ஆண்டுகளும் வயது வரம்பில் தளர்வு உண்டு. தேர்வு செய்யப்படும் ஊழியருக்கு மாதம் 15,000 ரூபாய் வழங்கப்படும். தேர்வு முறையை பொறுத்தவரை ஆன்லைன் தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, உள்ளூர் மொழித்திறன் தேர்வு உள்ளிட்டவை அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். தேர்வு கட்டணமாக 600 ரூபாய் செலுத்த வேண்டும். பொதுப்பிரிவு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு 400 ரூபாய் கட்டணம். பிற பிரிவினருக்கு 800 ரூபாய் ஆகும். ஆன்லைன் வழியாக கட்டணம் செலுத்த வேண்டும். விண்ணப்பிக்க அவகாசம் தொடங்கிய நாள் 7/6/2025. விண்ணப்பிக்க கடைசி தேதி 23/6/2025. தேர்வு நடைபெறும் நாள் ஜூலை முதல் வாரம். மேலும் விவரங்கள் அறிய www.centralbankofindia.co.in என்ற இணையதளத்தை சரிபார்க்கவும்.